சங்கீதம் நூத்தி ஏழு ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று வரை கர்த்தரை துதியுங்கள் அவர் நல்லவர் அவர் கிருபை என்று கர்த்தரால் சத்துருவின் தேக்கை நீங்களாக்கிவிட்டு கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் உள்ள பல தேசங்களிலிருந்து சேர்க்கப்பட்டவர்கள் அப்படி சொல்லகிறார்கள் அவர்கள் தாவரிக்கும் நூரை காணாமல் மண்ணாந்திரத்திலே அவாந்திர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் லாபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர்கள் இடுக்கண்களில் இருந்து அவர்களை விடுவித்தார் தாவரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார் தவணமுள்ள ஆத்மாவை கர்த்தர் விருத்தியாக்கி பசியுள்ள ஆத்மாவை நன்மையினால் நிரப்புகிறார் என்று அவருடைய கிருபை நிமித்தமும் அணுப்புத்திரளுக்கு அவர் செய்கிற அதிசயங்களை நிமித்தமும் அவரை திரிப்பார்களாக தேவருடைய வார்த்தைகளுக்கு விரோதமாய் கழகம் பண்ணி உன்னதமானவருடைய ஆலோசனையை அசட்டி பண்ணினவர்கள் அந்த காலத்திலும் மரண ஈரிலும் வைக்கப்பட்டிருந்து ஒடுக்கத்திலும் இரும்பிலும் கட்டுண்டு கிடந்தார்கள் அவருடைய இருதயத்தை அவர் வருத்தத்தால் பார்த்தார் சகாயார் இல்லாமல் விழுந்து போனார்கள் தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள் அவர்கள் எடுக்கல்களில் அவர்களை நீங்களாக்கி அச்சித்தார் அந்த காலத்திலும் மரண இருளிலும் இருந்து அவர்களை வெளிப்பட பண்ணி அவர்கள் கட்டுகளை அடைத்தார் கர்த்தர் வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பால்களை முடித்தார் என்று அவருடைய கிருமையை நிமித்தவும் மனு அவர் செய்கிற அதிசயங்களை நிகழ்த்தவும் அவரே துதிப்பார்கிறார்கள் நெர்மூட தங்கள் பாதக மார்க்கத்தாலும் தங்கள் அக்கிரமங்களினாலும் நோய் கொண்டு ஒடுங்கி போகிறார்கள் அவர்கள் ஆத்மா சகல போஜனத்தையும் ஆலோசித்து அவர்கள் மரண வாசல் பரியந்தம் சமீபிக்கிறார்கள் தங்கள் காபத்திலே கற்பனை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்கள் எடுக்கங்களுக்கு அவர்களை மீனாக்கி ரசிக்கிறார் அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்பார் அவர்கள் கத்தரை அவருடைய திருமையிலிருந்து தமும் மனு புத்தர்களுக்கு அவர் செய்கிற அதிசயங்களிலிருந்து தமது துதித்து ஸ்தோத்திர பணிகளை செலுத்தி அவருடைய கிரியைகளை ஆனந்த சத்தத்தோட விரிவாக்க விவரிப்பார்களார்கள் கப்பலேறி கடல் யாத்திரை பண்ணி திரளான தண்ணீர்கள் மேல் தொழில் செய்களை அவர்கள் கத்தருடைய திருமைகளையும் ஆணத்திலே அவருடைய அதிசயங்களையும் காண்கிறார்கள் அவர் கட்டளையிட பெருங்காற்று இறங்கி அதன் அலைகளை பண்ணும் அவர்கள் ஆபாயத்தில் ஏறி ஆணுங்களில் இறங்குகிறார்கள் அவர்கள் ஆத்மா கலேசத்தினால் வரைந்து போவது போல் அலைந்து தடுமாறுகிறார்கள் அவருடைய ஞானங்கள்லாம் மூழ்கிப் போகிறது அப்பொழுது தங்கள் லாபத்தினை அவர்கள் கத்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள் அவர்கள் இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்க ஆக்கி கொந்தளிப்பை அமர்த்துகிறார் அதில் மலைகளை அடத்துகிறார்கள் அமைதியண்டானது நிமித்தம் அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள் தங்கள் நாட்டின துறைமுகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கிறார் அவர்கள் கத்தரை அவருடைய திருவை நிமித்தமும் மனு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் சபையிலே அவரை உயர்த்தி மூப்பர்களின் சங்கத்திலே அவரை போற்றுவார்களாக அவர் ஆறுகளை அவாந்திர வழியாகவும் நீரூற்றுகளை வறண்ட ஸ்தானமாகவும் குடிநீர்களுடைய கொள்ளாக்க நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர் நிலமாகவும் மாற்றுகிறார் அவர் அவாந்திர வழியை தண்ணீர் தாடகமாகவும் நிலத்தை மீருட்டாகவும் மாற்றி பசித்தவர்களை அங்கே குடியேற்றுகிறார் அங்கே அவர்கள் குடியிருக்கும் நகரத்தை கட்டி வயல்வெளிகளை உண்டாக்கி விதைத்து ராட்சி தோட்டங்களை நாட்டுகிறார்கள் அவைகள் மரத்துள்ள பலனை தரும் அவர்களை ஆசீர்வதிக்கிறார் மிகுதியும் திருப்புகிறார் அவருடைய மிருக ஜீவன்கள் குறையா நெருக்கப்படுகிறார் பின்பு அவர்கள் இடுக்கத்தினாலும் ஆபத்தினாலும் துயரத்தினாலும் குறைவோட்டு தாழ்வடைகிறார்கள் அவர் பிரபுக்களின் மேல் நிகழ்ச்சி வரப்பண்ணி வழியில்லாத வழியிலே அவர்களை செய்து எளியவனையோ சிறுமையும் என்று எடுத்து உயர்ந்த அடக்க அவன் வம்சங்களை மந்திரியில் போடாதுகிறார் புத்தமர்கள் அதை கண்டு மகிழ்வார்கள் நியாயக்கேடெல்லாம் தன் வாயுந்த எவன் ஞானமுள்ளமோ அவன் இவைகளை கவனிக்கப்படுவன் ஞானவான்கள் கத்துடைய கருமைகளை கொள்வார்கள் என்றார் ஆமேன்